V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் கடந்த பத்தொம்போது மூணு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இன்ஸ் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வுக்கு முப்பத்தி மூணு லட்சம் வசூலா, கேவலப்படும் காவல்துறை அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த பதிவு ஒரு நாலு கே வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுகள் தான் ஆனால் பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வியூஸ் அதிகப்படுத்தி போடணும் அப்படின்றதுக்காக நம்ம எந்த பதிவும் போடுறது கிடையாது. ஒரு சில பிரச்சனைகளை முன்னெடுப்போம். அது காவல்துறையினருக்கான குரலாக இருக்கும், காவல்துறையினருடைய நலன் சம்மந்தப்பட்ட குரலாக இருக்கும். ஆனால் அதனால் வந்து அது யாருக்கு போய் சேரணும் அப்படின்றதே எனக்கு ரொம்ப முக்கியம். நிறையா பேருக்கு போய் சேர்றதுனால வந்து அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பார்க்க வேண்டியவர்கள் பார்க்கப்படுவதற்காக அந்த பதிவு போட்டிருந்தோம். அதை வந்து நம்ம கூட உடன் பணிபுரிந்த நம்மளுடைய கொலீக்ஸு, மற்ற அதர்ஸு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லா லைன்லேயும் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததனுடைய விளைவு இந்த இன்னைக்கு செய்தி வந்திருக்கு பாருங்கள், அதனுடைய ஃபாலோ அப். இதில் பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தி மூணு லட்சம் வசூல் விவகாரம் அறிக்கை தர DGP உத்தரவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்புறம் அந்த செய்ய கண்டென்ட்டுக்குள்ளே அந்த பழைய நிகழ்வு, ஏன்னா எத்தனை பேருக்கு ஆக அவங்க எடுத்தாங்க, ஐம்பத்தி ஏழு பேருக்கு மட்டுமே பதவி உயர்வு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு பதினோரு பேருக்கு வரலை அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இது தொடர்பாக அந்த தற்போது சர்ச்சைக்குரிய அந்த நபர் வேறு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அந்த இடத்தில் பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக விசாரித்து ஐஜி அட்மினை அறிக்கை தர சொல்லி வந்து DGP கேட்டிருக்கிறாரு. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு. ஆனால் நல்ல டெவலப்மெண்ட்னா அப்புறம் இந்த பத்திரிகை செய்தி அந்த தகவலே ஆத்தென்டிகேட்டடு ட்ரூ, அதன் அடிப்படையில் யாராச்சும் பாதிக்கப்பட்ட நபர் அந்த யாருக்கோ சில பேர் வரலையா அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அந்த பாதிக்கப்பட்ட நபர் நாளைக்கு கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா கோர்ட்டு DGP அறிக்கை தர உத்தரவு போட்டுரும். ஏன்னா அதுக்குள்ளே இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு ஆரோக்கியமான நிகழ்வுன்னு எடுத்துக்கிடுவோம். முதல்ல இந்த ஃபாலோ அப் பார்த்தோம்னா இது ஒரு நல்ல மாற்றமாக நான் பார்க்குறேன். ஆனால் பொதுவாக வந்து நம்ம இந்த வாய்ஸ் இன் போலீஸ் யூடியூப் சேனலில் வந்து காவல்துறையினருக்கான ஒரு குரலாத்தையும் நம்ம போடுவோம். ஓரளவுக்கு நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்கப்பா. அது வந்து என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளை அவங்க முன்னாடி வைக்கிறேன். எனக்கு நிறையா பேருக்கு சேருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வியூஸ் நிறையா வரணும் அப்படின்ற அடிப்படையில் நான் சொல்கிறது கிடையாது. இதில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வியூஸ் வந்து நிறையா பேர் பார்த்தாங்கன்னா அந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர் இருக்கிறார் பாருங்கள், அந்த யூடியூப் சேனல், அவருக்கு வந்து நிறையா யூடியூப்லேருந்து பணம் வரும். ஆனால் இது நம்ம பர்பஸ் வந்து அது கிடையாது. இது வந்து அந்த யாருக்கு போய் சேரணுமோ, ஆனால் நிறையா பேருன்றது மீன்ஸு அந்த யாருக்கோ போய் சேரணும்ல, அவர்களுடைய காதுகளுக்கு போய் அது போய் அந்த கதவை போய் தட்டணும். அப்படின்னா தான் நம்ம எதுக்காக போட்டோமோ அது வந்து அந்த தீர்வழி கிடைக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறது தான். அதனால் இது ஓரளவுக்கு ஒரு நல்ல விஷயமாக பார்க்குறேன். இது பார்ப்போம். இப்போ வந்து அறிக்கை தர அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இதில் அவர் அறிக்கை தருவார், உண்மைன்னு சொல்லி தான் கொடுப்பாரு. இது பணம் சம்மந்தப்பட்டதுனால கட்டாயம் இது வந்து விஜிலன்ஸுக்கு தான் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். டிஜிபிக்கே நம்ம கேட்குறது அதுதான், விஜிலன்ஸ்கிட்ட கொடுத்து விட்ருங்க. அந்த சூப்பரண்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எஸ்ஏஓ யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கட்டும், விஜிலன்ஸ் நடவடிக்கை எடுக்கட்டும், ஜெயிலுக்கு போட்டேன். ஆனால் அது என்னென்னமோ ஆகுதுல்ல இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில். அதனால் இது விஜிலன்ஸுக்கு பணம் சம்மந்தப்பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக விஜிலன்ஸ் தானே. அதனால் இந்த அறிக்கை வரட்டும், ஐஜி அட்மின் கொடுக்கட்டும். அது வந்து அதற்கு பிறகு நான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை பார்ப்போம். இதில் நம்மளும் கூர்ந்து கவனிப்போம். இது ஓரளவுக்கு கூடுமான அளவுக்கு பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத என் காவல்துறை நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இது ப பதிவு வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கான பதிவு. இது உங்களின் குரலாக நீங்கள் கட்டாயம் பேச முடியாது. எப்படி பேசுவீங்க? நான் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த வரைக்கும் பேசியிருப்பேனா? என்னை பேச விடுவாங்களா? அதனால் நான் இப்போ வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வெறுமனே வந்து அந்த முன்னாள் ஃபார்மர் இன்ஸ்பெக்டர்னு போடுறேன் பாருங்கள், அது மட்டும் கிடையாது. அது என எனக்கான பாதுகாப்பாக கருதலை. நான் அந்த என்னுடைய அட்வொகேட் ப்ரொஃபஷன் தான் நான் இதுக்கான பாதுகாப்பாக கருதுறேன். தவிர என்ன பேசணும் அப்படின்றது எனக்கு I know very well. அதை தாண்டி பேச மாட்டேன். எது டெஃபமேஷனுக்குள்ளே போகும், எது தேவையில்லாத ரூமரு, எது வதந்தி, எது ஃபேக் நியூஸு, அதெல்லாம் வந்து நம்ம பரப்ப மாட்டோம். எது ஆத்தென்டிகேட்டட், எது உங்களுக்கு சேர வேண்டும், எது சொல்ல வேண்டும் அப்படின்றத தான் நம்ம சொல்லுவோமே தவிர, இப்போ நானும் பார்க்குறேன் நிறைய ஓரளவுக்கு அந்த ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ், எஸ்பி ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து அப்போ பெரிய இந்த மாஸ் மீடியா சேனல்ல எல்லாம் போய் பார்க்குறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அது இதில் போய் உட்காந்து பேசுகிறாங்கல்ல. பார்த்தோம்னா அரசுனுடைய நடவடிக்கை இல்லைன்னா காவல்துறை நடவடிக்கை அது எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, மீண்டும் பழைய அதே அடிவருடித்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதில் இருக்கக்கூடிய குறைபாடு சுட்டிக்காட்ட வேணாமா? அப்படின்னா தானே அதை ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுல நம்மளுடைய ஆர்வம் தெரியும். நான் இருந்த துறை அதில் இருக்கக்கூடிய சின்ன வந்து குறைபாடை சுட்டி காட்டினா அது சரியாக வரணும் அப்படின்றது தானே என்னுடைய உண்மையான நோக்கமாக இருக்க முடியும். உண்மையிலேயே காவல்துறை எப்போ சரியாக வருதோ அப்போ தாங்க மோ ஒட்டுமொத்த சமூகம் நல்லாயிருக்கும். நீங்கள் காவல்துறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் அதை பூசி பூசி மொழுகிற மாதிரி மற்ற வெளியில் வந்தவர்களும் நீங்கள் அதை பூசி மொழுகிற வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை யார் தான் எப்போ தான் சரிப்படுத்துவாங்க? அதனால் உண்மையான அந்த சமூக அக்கறையோடு பதியப்படக்கூடியது தான் நம்மளுடைய பதிவுகள், நம்மளுடைய சேனல் அதற்காக துவக்கப்பட்டது தான். அதனால் அந்த வகையில் இது கொஞ்சம் அதிகம் பாருங்கள், அதிகம் வந்து பகிர்தலுக்கு உட்படுத்துங்க, நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.